வீட்டு வசதி வாரியத்தினுடைய சார்பாகவோ அல்லது குடிசை மாற்று வாரியத்தினுடைய சார்பாகவோ அதை மீண்டும் புதிதாக கட்டுவதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கான ஏற்பாட்டை செய்கிறோம். அதிலே அங்கே குடியிருப்பவர்கள், அதற்கு சொந்தமாக இருந்தவர்கள் சில மாறுபட்ட கருத்துக்களை சொன்ன காரணத்தால் அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. எனவே அதை ஒழுங்கு செய்வதற்கான நடவடிக்கை, அவர்களுக்கு ஒரு நல்ல கட்டிடமாக கட்டி கொடுப்பதற்கான நடவடிக்கையை எடுப்பதற்கான ஏற்பாடு செய்யப்படும். அதே போல் வீட்டு வசதி வாரியத்துடைய சார்பாக சுயநிதி திட்டத்தின் கீழ் கட்டி கொடுக்கப்பட்ட பல இடங்கள் இப்பொழுது சிதலமடைந்திருக்கிறது. அவர்களும் கட்ட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே அவர்களுக்குண்டான திட்டத்தையும் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அதற்கான ஏற்பாட்டை செய்து அதை கட்டி கொடுக்க வேண்டும் என்ற அந்த நடவடிக்கைக்காக புதிதாக அதற்காக ஒரு சட்டமே இயற்றி அதன் மூலமாக அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பான கட்டிடத்தை கட்டி கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். எனவே இப்படி அதில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ அத்தனையும் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ரெவ்யூ பண்ணி அதில் பல நடவடிக்கைகள் எடுத்து அதை சீர் செய்ய ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல் கட்டிடங்கள் கட்டுவதிலே, அந்த பர்மிஷன் வாங்குவதிலே சின்ன சின்ன கட்டிடங்களுக்கு பல பிரச்சனைகள் இருந்தது. எனவே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் அறிவிக்க வைத்தார். அதாவது இரண்டாயிரத்தி ஐநூறு சதுர அடி நிலத்திற்குள்ளே மூவாயிரத்தி ஐநூறு சதுர அடிக்கு உள்ளான கட்டிடம் கட்டப்பட்டால் அதற்கு அவர்கள் சுய சான்றே போதும், அதற்கு தனியாக அனுமதி வேண்டியதில்லை. ஆனால் என்ன சட்டம் இருக்கிறதோ அதற்குட்பட்டு அந்த கட்டிடம் இருக்க வேண்டும் என்பது மட்டும் கண்டிஷன். அதை போட்டு அதை கொடுத்திருக்கிறார்கள். இப்படி பல நடவடிக்கைகளை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள்.
இந்த பகுதியில் வந்து
அரசு வந்து பேச்சுரிமையை முடக்கும் வகையில saattai duraimurugan அவரை கைது செஞ்சு நீதிமன்றம் அவங்களை விடுவிச்சிருக்கு. எப்படி பாக்குறீங்க? அது அரசுக்கு பின்னடைவு தானே அது?
இல்லை, பேச்சுரிமையை கட் பண்ணுறதுக்காகலாம் ஒன்றும் பண்ணல. எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி யார் மேலே நடவடிக்கை எடுக்கல.
அப்படி இருந்து நீதிமன்றம் அவருக்கு நீதிமன்ற காவலே கொடுக்காம
நீதிமன்றம் நீதிமன்றம் என்ன சொல்லுகிறதோ அந்த நீதிமன்றம் சொல்லுவதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனவே அதை அதை வந்து ஒரு கம்பேர் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. எனவே யாரை யாருடைய யாருடைய பேச்சுரிமையும் தடுப்பதற்கான நடவடிக்கையை இதுவரை திமுக அரசாங்கம் எடுத்ததில்லை.
இது அரசுக்கு பின்னடைவு தானே? ஏன்னா அரசு
குறிப்பாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அதிலே மிக தெளிவாக இருக்கிறார்கள். மற்றவர்கள் என்ன வேண்டுமானால் பேசிவிட்டு போகட்டும், இந்த மக்களுக்கு என்ன உண்மை என்பது தெரியும் என்பதை சொல்லியிருக்கிறார்கள். நீதிமன்றம் என்ன உத்தரவிடுகிறதோ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டியது எல்லோருடைய கடமை.
சீமானை சுற்றி இருக்கிறவங்களை வந்து கைது செய்து சீமானுக்கு நெருக்கடி கொடுக்கறதா அவர் சொல்லியிருக்காரு. ஏன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த பாடலை தான் அவர் பாடியிருக்கிறதாவும் யூடியூப்ல இருக்கிறத பாடினதுக்கு எதுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு அவர் அவரும் பிரஸ் மீட்ல அந்த பாட்டை பாட பாடியிருக்காரு.
இல்லை, அது வந்து இல்லை அதாவது இல்லை அதாவது அந்த மாதிரியான நோக்கம் அரசாங்கத்துக்கு இல்லை, முதல்வருக்கு இல்லை என்பதை நான் திட்டவட்டமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த பகுதியில் வந்து நிலத்தடி நீர் மாசு காரணமாக கேன்சரும் கிட்னி ப்ராப்ளம் அதிகமாக இருக்குது. இங்கே வந்து அதுக்கான சிறப்பு துறையோ அதுக்கான டாக்டரோ இல்லை. அதை உடனடியாக பண்ணி கொடுத்தா அந்த பகுதிக்கு பெரும் இதாக இருக்கும்னு.
இல்லை, இது வந்து ஒரு சிறப்பு சிறப்பு துறையை ஏற்படுத்துவதற்கு அது நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. கண்டிப்பாக எடுக்கப்படும். இங்கே நிலத்தடி நீர் குறிப்பாக நமக்கு பெருந்துறையில் மாசுபட்டிருப்பதை அது சிப்காட்டில் உங்களுக்கு தெரியும். அதை வந்து சுத்தம் செய்வதற்காக நிலத்தடி நீரையே மீண்டும் எடுத்து சுத்தம் செய்வதற்காக நடவடிக்கை நாங்கள் எடுக்கிறோம். ஏற்கனவே ஒரு பொது சுத்திகரிப்பு நிலையம் இருக்கிறது. அது அங்கே இருக்கிற இண்டஸ்ட்ரிக்கு தேவையாக இருக்கிறது. புதிதாக ஏறத்தாழ ஒரு நாற்பது கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு இப்பொழுது ஒரு ஐம்பத்தெட்டு கோடி ரூபாய் வரை அதற்காக செலவழித்து அதை செய்வதற்கான நடவடிக்கை இப்பொழுது ஏற்பாடு ஒரு ஆறு மாதத்திலே அது முடிக்கப்படும் என்று கருதுகிறேன். அப்படி வருகிற பொழுது நிலத்தடி நீரை எடுத்து சுத்தம் செய்வதற்கான ஏற்பாட்டை செய்கிறோம். அதே போல் ஈரோட்டிலே ஒரு பொது சுத்திகரிப்பு நிலையம் ஏற்படுத்த வேண்டும் என்பதும் நோக்கமாக வைத்திருக்கிறோம். எனவே இதையெல்லாம் செய்கிற பொழுது இந்த நோய் வருவதை தடுப்பதற்கான ஏற்பாடு. ஆனால் இப்பொழுது ஏற்கனவே பாதிக்கப்பட்டவர்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்வதற்காக இங்கே நம்முடைய பெருந்துறை மெடிக்கல் காலேஜில் அதற்கான ஏற்பாடு கண்டிப்பாக செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கேன்சருக்கான ஒரு டாக்டர் போட்டு இங்கே அந்த துறை செயல்படலன்னு சொல்லி அவர் தஞ்சாவூர் போய் மறுபடியும் ஈரோடு வந்துட்டாருன்னு சொல்லி.
இல்லை, கண்டிப்பாக அதற்கான ஏற்பாடு செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், இந்த புதிய பேருந்து நிலையம் எப்போ பயன்பாட்டுக்கு வரும்? என்ன
இல்லை, புதிய பேருந்து நிலையம் இன்னும் ரெண்டு மூணு மாதத்தில் அந்த வேலை முடிஞ்சிடும். ஏற்கனவே நாங்கள் வந்து டெம்பரரி பஸ் ஸ்டாண்டு வந்து ஓப்பன் பண்ணிடலாம்னு நினச்சோம். ஆனால் இங்கே வந்து நம்ம கன்றாத்தாங்குளத்தில் கொஞ்சம் டிலே ஆச்சு. அதனால் வந்து ரெண்டையும் ஒன்றா ஓப்பன் பண்ணணும்னு நினச்சிட்டு நாங்கள் விட்டுட்டோம். அந்த மெயின் பஸ் ஸ்டாண்டு இப்போ வந்து அந்த மெயின் பில்டிங்கே அது வந்து இப்போ ஒரு மூணு மாதத்துக்குள்ளே கம்ப்ளீட் ஆகிடும். கம்ப்ளீட் ஆன உடனே அதை ஓப்பன் பண்ணுவோம்.
சார், பெருந்துறை சிப்காட்டில் அந்த பணிகள் வந்து உதயநிதி சார் வரப்போ சிக்ஸ் மந்த்தில் முடிஞ்சிடும் அப்படின்னு. ஆனால் அவங்க வந்து தொடர்ந்து என்ன குற்றம் சாட்டுறாங்கன்னா, இன்னும் அந்த பணிகள் முடிக்காமே காலம் ரொம்ப காலம் தாழ்த்துறாங்கன்னு சொல்லி.
இல்லை இல்லை அது வந்து ஒரு இல்லை இல்லை ஒரு தவறான த தகவல் அது. அதற்கு ஒரு டெக்னிக்கல் டீம்லாம் இருக்குது. அவங்கெல்லாம் போட்டு நமக்கு அந்த அந்த ரிப்போர்ட்டை கொடுக்கணும். அந்த ரிப்போர்ட்டெல்லாம் இப்போ கொடுத்து ஏற்கனவே ஒரு ட்ரீட்மெண்ட் பிளான் இருக்கே, இது கூடுதலாக தேவையாங்கிற கேள்வியெல்லாம் வந்தது. அதற்கெல்லாம் பதில் சொல்லி இப்பொழுது அதை வந்து டெண்டர் ஸ்டேஜுக்கு வந்திருக்கு.
டிபிஆர் ஃபைனலைசேஷன்.
ஆ ஃபைனலைஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. இது வந்து அதுக்கு பின்னாடி ஒர்க் ஆரம்பிச்சதுனாக்கா ஏறத்தாழ சிக்ஸ் மந்த்ஸில் அந்த வேலையை முடிப்பாங்க.
நான் நான்
சார், தொடர்ந்து தமிழ்நாட்டுல வந்து சிபிஐ வந்து உள்ள வந்துச்சுன்னா முக்கிய ஊழல்கள், டாஸ்மாக் ஊழல்கள், அதே மாதிரி இந்த ஆளுங்கின்ற ஆட்சியாளர்களுடைய குடும்பத்தின் உறுப்பினர்கள் உள்ளே செல்வார்கள், சிறைக்கு செல்வார்கள்னு அண்ணாமலை வந்து சொல்லியிருக்காரு.
எங்க வந்து
சிபிஐ வந்து இன்னைக்கு தான் வரணும், இன்னைக்கு வர வேண்டாம் நாம் ஒன்றும் நிறுத்துறதில்லை. அவங்க என்னைக்கு வேணாலும் வர்றதுக்கு உரிமை இருக்குது. அதனால் அதில் நாம் ஒன்றும் தடுக்கலை. அவங்க சொல்கிறது குற்றச்சாட்டு சொல்லிட்டு இருக்கிற மொழியோ அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டே இல்லை. இருந்தால் இன்ன வரல விட்டுக்கிட்டு இருப்பாங்களா? எனவே அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டே இல்லை. அது வந்ததுனாக்கா எங்களுக்கு இன்னும் நல்லது, ஒரு சர்டிஃபிகேட் கிடைச்ச மாதிரி இருக்கும்.
சார், மாநகராட்சி பகுதிகளில் நாய்கள் தொந்தரவு அதிகமாக இருக்குது.
ஐயா ஐயா ஐ-
இப்போ சென்னையிலலாம் இப்போ ரீசெண்டாக ஊசி போட்டு இப்போ டூ டேஸாக ஊசி போட்டுருக்கு. நம்ம பகுதியில் கட்டுப்படுத்துற
இல்லை, அந்த பகுதியில் வந்து குறிப்பாக வந்து கொல்லம்பாளையத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்தது. அதுக்கு ஒரு ஏற்பாடு செய்கிறதுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து கார்பரேஷனில் பேசிட்டு ஒரு நடவடிக்கை எடுப்பார்.
ஐயா, கொங்கு மண்டலத்தில் உதயநிதி ஸ்டாலின் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்கா வருகின்ற தேர்தலில்? அதுக்கான அவரை கொண்டு வரதுக்கான அந்த நடவடிக்கை எதுவும் இருக்கா? அது மாதிரியான விஷயங்கள்
இல்லை, இது புதுசாக கேட்குறீங்க. எங்கே வேணாலும் போட்டியிடலாம். அவர் வந்து உதயநிதி போட்டியிடணும்னு சொல்லிட்டு அநேகமாக எல்லா மாவட்டத்தில் இருப்பவர்களும் விரும்புவார்கள், எதிர்பார்ப்பார்கள், வர வேண்டும் என்று கருதுவார்கள். அதே போல நாங்களும் கருதுவதிலே தவறில்லை. ஆனால் என்ன முடிவு என்பது தலைமை அந்த நேரத்திலே முடிவெடுக்கும்.
சார், இன்னைக்கு முன்னாள் முன்னாள் அமைச்சர் தோப்பு வெங்கடாச்சலம் வந்திருந்தாரு. திடீர்னு அவர் அவ- அவசரத்திலேயே பாதியில வந்து வெளியேறிட்டாரு.
நிகழ்ச்சியிலேருந்து வெளியேறு.
கேட்டதுக்கு வந்து நான் ஒரு அமைச்சரா தான் நான் இதுக்குள்ள மீண்டும் வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
இல்லை, அவர் ஒரு முக்கியமான வேலை இருக்கு அப்படின்னு எனக்கு முதல்லயே ஃபோன் பண்ணி சொல்லிட்டாரு. நீங்களா எதையாச்சும் கற்பனை பண்ணிக்கிறீங்க. நல்லா இருக்கு, ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏதாச்சும் பிரச்சனை வரணும்னு யாராச்சும் நினைச்சாங்கன்னா அதை எடுத்துக்காதீங்க.